Idiot! Nonsense! Country போல் நொக்கா ப்ளீஸ்.
ஏய், அதென்னடா கண்ட்ரி, அது என்னப்பா இங்கிலீஷு?
என்ன கூட்டமா இருக்கு, நாடகமா நடக்குது.
ஆ, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
நான் கூட கிரகாட்டம் நினைச்சிட்டேன். ஆம்பளை போய் ஒத்து சில போக முடியும் வர முடியலையா?
ஏப்பா ஆ, பாதையில உள்ள ஒட்டி அடைக்கிறீங்க.
நான் காலை கெட்டு போய் கிடக்குது. பத்து மணி பதினொரு மணி என் பொழப்பா போச்சு.
ஆ,
ஒருவேளை நாய் மேல மாதிரி போனோம்.
நாயினா
நாய் மேல கார்த்திகை மாசத்துல ஒத்த நாய் பத்து நாய்க்கு இழுக்கும் பாரு, இழுவையாவோட போயிருக்கு.
ஆ,
ஒருவேளை சின்ன பன்னி மேல மாதிரி போனோம், சாக்கடை வாட வரும்.
பண்ணினா
இங்க ஒரே பூக்களை வடைய வந்துட்டு இருக்கு. இல்ல கழுதை மேல மாதிரி போனோம், கழுதைன்னா சாக்கம் சார் பெருசாவில இருக்கு.
அழுதுனா என்ன அது சாக்கப்சரு?
நீ சின்ன பையன் உனக்கு தெரியாதடா.
ஆ,
ஆயிரம் வந்தாலும் சரி, ஐயாயிரம் போனாலும் சரி, இன்னைக்கு அவங்க அப்பாட்டா விட்டு உள்பாவோட டொருன்னு கிழிஞ்சாலும் சரி, சுத்தி பறையன் சூடா போனா.
ஸ்டைலு ஸ்டைலு தான் இது, சூப்பர் ஸ்டைலு தான், ஸ்டைலுக்கு ஏத்த மயிலு நீதான், பிகரு பிகரு தான் இது.
அழகான பொம்பளை பிள்ளை. இந்த பிள்ளைய பார்க்க இந்த கலைஞனும் இவனை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவனை பாட்டு வைப்பான்.
எந்த கவிஞனும் இவளை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவளை பாட்டில் வைப்பான்.
கலைஞனும் இவனை சிலை வடிப்பான், எந்த புலவனும் இவனை பாட்டு வைப்பான். அந்த இயற்கையும் இவள் மேல் காதல் கொள்ளும் இவள் நினைவான்.
இவள் நினைவாலே என் காலம் செல்லும்.
நான் பார்த்ததிலே இவள் ஒருத்திக்குத்தான் ரொம்ப அகலம் என்பேன், ரொம்ப அகலம் என்பேன்.
ஏய் அழகியா?
பாட்டை யாரும் மாத்திருக்காங்க.
ஆ சரி, ஆமா
என் பாட்டு தேடி போயிருச்சு. நான் பெரிய கவிஞ, வர்ணிக்க போறேன். அல்ல இந்த பிள்ளையை பார்க்கும் போது கல்லினால் செய்யப்பட்ட கற்சிலையே,
ஆ பலே பலே சூப்பரியா.
பொன்னினால் செய்யப்பட்ட பொச்சில்லையே,
போடா பிப்பிலிப்பு
கல்லினால் செய்யப்பட்ட கற்சிலையோ இல்லை பொன்னினால் செய்யப்பட்ட பொச்சிலையோ. எதுக்குடா எதுக்குடா ஒரு ரூபா காயின் பூத்து மாதிரி இருக்கு. நம்ம இல்லைன்னு சொல்லணும். பிள்ளை யாரு என்னன்னு அவசரிச்சு பார்த்துருவோம். வணக்கமுங்க.
பாக்க பாக்க
வணக்கம். என்னடா சொல்றா?
பேப.
போச்சலக்கிற முக்கரா
அட ஆண்டவனே ஆண்டவனே, அஞ்சாறு முழத்துல நீண்டவனே,
அது என்னடா அஞ்சாறு முளை நின்றவன்?
விடிய விடிய விடி சின்ன கதையா போச்சுடா.
போச்சல குரத்த முன் தீக்கிற போச்ச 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 சக்கர பக்கர ஈக்கிற தூர பர
எங்க இந்த பாச நீ பேசுற பாப்பா?
எதுக்கு நடந்துறாவ கூச்சு கூச்சுன்றா? ஏமா என்னடா சொல்றாவ? பே பே நாங்க நல்லா பேசுவோம், நீ ஊம்பக்கா ஊம்பக்கா ஊம்பக்கா
பா பா ஆ பா பா பூச்சு புச்சலக்கா பூ
எங்க அந்த மாதிரி பேசுவாப்பா.
இங்க வர்றா. நான் நான் வேணாம நீங்க வேணுமா அந்த போய் சொல்லுது.
பே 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 பே.
ப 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 ப.
பத்தியாடா, நான் பார்த்தா பிள்ளைக்கு போஸ்ட் மரம் வேணுமாம்டா. நான் என்னடா செய்யறது? நான் தூக்கிட்டு வர முடியும்? என்ன ராஜா, பிள்ளைக்கு வாய் பேசலை, நம்ம சொல்றது புரியல. நம்ம நோக்கத்தை வாடி போவோம்.
மானக்கட்ட மரியாதை மூஞ்சி முகரையும் பாரு, ஆளும் மண்டையில மூஞ்சி. ஏ கண்ணு இருக்கு, மேல இருக்க, கீழே இருக்க, நட்டு படுக்க நட்பக்க தொங்கி இருக்க, சைடா இருக்க. ஏயா ஒரு பொம்பளை ஆடி பாடிக்கிட்டு இருக்க, நீ பாட்டுக்கு இடிக்கிற, கட்டி பிடிக்கிற, பெருசா இருக்கிற, தொங்குற, நீளமா இருக்கிற, சேனை அருப்புல அடுத்த மூஞ்சி முகரையும் பாரு, நல்லா இழி காரி காரி துப்புற, காரி காரி கழுவுற, மோன் மோந்து ஊத்துற, அதை குடிச்சிட்டு பல்ல ஈ நிறுத்திட்டு இருக்க.
சபாஸ்ரா, சூப்பரா சூப்பரா.
ஏன்னா கை தட்டுற? எதுக்கு நம்ம கை தட்டுற? என்னத்து கை தட்டுற? நீ அத்தை மகனா, நீ மாமா மகனா, என் புருஷனா, என் கண்ணு புருஷனா, என் பொண்ணு புருஷனா?
சபா அப்படியா?
ஏன்னா இடிச்சா என் தட்டுவான் முட்டா.
சபாஸ்ரா பங்காளி, டேய் அக்காவுக்கு ஒரு ஓ போடுங்க, அத்தாச்சிக்குன்னு ஒரு ஓ போடுங்க, ரெண்டு ஓ சேர்த்து போடுங்க.
ஏய்
ஓவோன்னு ஒண்ணு ஓட்டி விட்டு போய் வச்சுக்க.
ஏய் நிப்பாட்டியா?
இரும ஒரு ஆம்பளை போயிடுச்சு, ஏன் அடிச்ச, எதுக்கு அடிச்ச அப்படின்னு கேட்கற.
என்ன இருமா? ஆ ஆ ஆ
அதை விட்டு விடுவோம் சௌரியத்துக்கு. ஒரு ஆம்பளை பையனை பார்த்து அறிவு இருக்கா, சூடு இருக்கா, சோழ இருக்கா, ஓரமா இருக்கா, ஒரு சாட்சிக்கிட்டு இருக்கா, கீழே இருக்கா, மேல இருக்கா, அப்படி இருக்கா, இப்படி இருக்கா, எப்படி இருக்குன்னு கேட்கிறேன். எனக்கு மட்டும் இல்லப்பா, உன்னைய பார்த்ததுல இருந்து என் பங்காளி பூரா பேத்துக்குமே என் பங்காளி கேக்கே ஒளிபெருக்கி மாதிரி இப்படித்தான் இருக்கு.
ஏன் அது வரைக்கும் தொங்கி கிடந்துச்சா? நட்டம்மா நடிக்க வச்சுட்டேல. ஏ தேவையில்லாத பேசாதையா, பொம்பளைக்கு அடங்கி போயா, பொம்பளை இல்ல ஆம்பளை இல்லையா, சக்தி இல்ல சிவன் இல்லையா, எல்லாத்தையும் பொம்பளையா பெருசு.
ஆம்பளைக்கு மரியாதை பேசு. ஆம்பளை பொம்பளைக்கு மரியாதை கிடையாதுமா. சிவனிலே சக்தி இருக்காங்க எல்லா ஆம்பளை பெரிய ஆளு, ஆம்பளை சிங்க நாங்க, பொறுமை பொக்கிஷம் நாங்க, பொம்பளை தயவு எங்களுக்கு தேவையில்லை.
பொம்பளை சிங்கி நானு, நாங்க தான் எல்லாம் பொறுமையா இருக்கிறது. ஏ ஆம்பளை தயவு எனக்கு தேவையில்லையா, நாங்களும் இப்படி எப்படியா வருவ?
நாங்க என்ன பண்ணி எப்படி வாழ்வேன்? நான் மட்டும் இல்ல, என் பங்காளி ஊரா கொடுத்தேன்.
ஆ ஆமா ஆமா ஆ ஆ சரி.
கம்மாக்கரைய பக்கம் போவோம், எவன் இருக்காங்களேன்னு பார்ப்போம். காடை வீடாக்கி கையை மனைவியாக்கி வெள்ளையனே வெளியேறு நாங்க வாழ்ந்துருவோம்.
ஓஹோ ஆ அடடடடடட அடடடட நிப்பாட்டுப்பா.
நாங்க எல்லாம் எப்படி வாழ்வ?
என் தொன்னை தொன்னைக்கு பிறந்த தொன்னை, என் வெண்ணெய், மாவட்ட விளக்கெண்ண, மதுரை விளக்கெண்ண, தூத்துக்குடி விளக்கெண்ண, கோயம்புத்தூர் விளக்கெண்ண, வெண்ணைக்கு பிறந்த வெண்ணெய். அட பெருசா பேச கிழிக்கிறா. ஏ உன்னதையா வெண்ணெய் சொன்னேன், நீ தேவையில்லாம் பேசாதியா.
யாரை பார்த்து வெண்ணுங்கிற? தேவையில்லாம பேசிக்கிட்டு இருக்கிற. யார வெண்ணுங்கிற?
உன்னதையா வெண்ண என்ன?
வெண்ணெய் எதுல வருது?
வெண்ணெய் எதுல இந்த மோர்ல இருந்து வருதியா, தயிர்ல இருந்து வருது, பால்ல இருந்து வருது, மாட்டுல இருந்து வருது, பசு மாடுதையா?
மோர் எதுல வருது? தயிர் எதுல வருது? பால் எதுல வருது? பசுவ மாடா காளை மாடா? ஏண்டி வெண்ணெய் ஆற பார்த்து கேட்கிற வெண்ணெய்னு?
ஆ ஆ அடடடடட ஏ நிப்பாட்டியா?
உன் வெண்ணெய் எடுத்து முடிய வச்சுக்க. ஆம்பளைக்கு மரியாதை முதல்ல. நாங்க நிப்பாட்ட போறோம், நீ நிப்பாட்ட போறியா?
ஏ ஏ இருயா.
என்ன
அந்த காளைகிட்ட இந்த பெண் மாடை சனைக்கு விடுறாங்களே, சனையாக்கணும்னு பிறப்புதானே என் வெண்ணெய். அப்ப நீ தானே எனக்கு வெண்ணைய கொடுக்குற என் வெண்ணெய்.
சரிங்க என்ன அம்மா, நாங்க ஆம்பளை கார் ஓட்டுவோம், நாங்க லாரி ஓட்டுவோம், நாங்க ட்ரெயின் ஓட்டுவோம், நாங்க ஏரோப்ளேன் ஓட்டுவோம்.
ஆ சொல்லுவண்ண. ஆ நாங்களும் கார் ஓட்டுவோம், நாங்களும் லாரி ஓட்டுவோம், நாங்களும் ட்ரெயின் ஓட்டுவோம், நாங்களும் ஏரோப்ளேன் ஓட்டுவோம்.
இம்புட்டி ஓட்டுற பொம்பளையும் நாங்க தான் ஓட்டுவோம்.
இம்பிட்டு ஓட்டுற ஆம்பளைக்கு காட்டினா தான் நீ ஓட்டுவ.
காட்டமா வாழ்க்கை விதிமுறையை காட்டுறது நீங்க, குடும்பத்தை ஓட்டுறது நாங்க.
நானும் வாழ்க்கை விரும்பிதான் சொன்னேன். குடும்பத்தை சரியா நடத்துறது நாங்க பெண்கள்.
ஏமா எல்லாருக்கும் நாங்க வேணுமா?
ஏ எனக்கு தான்
நாங்க என்ன பண்ணி பிள்ளை போட முடியாதுமா?
எனக்கு
எனக்கு தான் பெருசு, எனக்கு தான் பெருசு.
எனக்கு தான்.
ஆஹா, ஆத்தாடி ஆத்தே, கூதலுக்கு நல்லா இருக்குடா. ஏமா ஏமா ஒரு தெரிஞ்சுக்கவே, ஒரு நாங்க பிள்ளை பிறந்து, நீ பிள்ளை பிறந்து வச்சுக்கவே, நாங்க வேணும்.
என்னது? நிப்பாட்டியா? பெரிய பிள்ளை பிறகு நீ வேணும்.
நிப்பாட்டு, நாங்க நிப்பாட்டினா பிள்ளை பிறக்கு.
யோ நான் நிப்பாட்டி காட்டவா?
என்ன
வாய் முடிச்சு. ஏன் பிள்ளை பிறகு நீ வேணும் கேட்கிறியா?
ஆமா, ஏன் அப்படின்னா பரவாயில்லப்பா.
இப்ப அந்த தெய்வம் எனக்கு தேவையில்லை. டெஸ்ட் பேபி ஊசி மூலியமா பிள்ளை பத்துக்குவோம். ஆமா.
ஏ பிள்ளை ஊசியை போட்டு பிள்ளை பத்துக்கிறோமா?
ஆ
நேத்து மாலை முரசு பேப்பர் பிடிச்சியா?
ஆ
ஒரு பொம்பளைக்கு கண்டுபிடி பிறந்துருச்சான்.
கண்டுபிடியா?
ஏன் டாக்டர் ஊசியை மாத்தி போட்டாரோ?
ஏன்? ஓ
அதுக்கு ஆயில் மட்டும் தர வேண்டிய ஆம்பளம்மா.
அப்படியா?
தெரிஞ்சுக்கவே, பொம்பளை நான் மட்டும் இல்ல, எங்க ஆம்பளைய வர்க்கம் யாருமே தவற பேச மாட்டோம்.
என்னது? ஆ
ஏன் தெரியுமா?
ஏன்?
முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து தொந்தி சரிய ஒரு குழந்தையை பெத்தெடுக்கிறது யாரு தெரியுமா? ஒரு தாய் பொம்பளை.
யாரு? நாங்க தான். ஆமா.
பெத்தெடுத்தா போதுமா?
ஆ
தன்னுடைய பாலை, தன்னுடைய ரத்தத்தை பாலா மாத்தி ஊட்டி வளர்த்து ஈ கடிக்காம எறும்பு கடிக்காம இவ்வளவு பெரிய ஆளாக்குறது யாரு?
ஆ ஓ
ஒரு தாய் பொம்பளை. என் கூட பிறந்த சகோதரி ஒரு பெண்ணு பொம்பளை.
ஆ சரி.
நான் கட்டிக்கிற போறது ஒரு பெண்ணு பொம்பளை. நான் மட்டும் இல்லமா, எங்க ஆம்பளை வர்க்கம் யாருமே தவற பேச மாட்டோம்.
ஆ
பொம்பளை பொம்பளை இருந்தாங்க எப்ப?
எப்ப?
ஒரு நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன பத்தி ஆத்தா பாருங்க.
ஏன் இப்ப என்ன பொம்பளை இல்லையா?
அம்மா அப்ப ஜாக்கிரதை கிடையாதுமா. அள்ளி கொண்ட முடிஞ்சு ஒரு ரூபா அகலத்துல பொட்டு வச்சு அந்த எங்க ஆத்தா போட்டுக்குவாரு.
ஆ
ஏத்த தண்டட்டியா திண்டுக்கல் பூட்டா எந்த தண்டி அப்படி க காலில் தண்டடி சவுடியெல்லாம் போட்டுக்கிட்டு பதினாறு முளை சேலை கட்டி இப்படி வீழ்த்து நடந்து வந்தா அஞ்சு வயசு சின்ன பையன் வந்து ஐம்பது வயசு பெரிய வரைக்கும் பொம்பளையை பார்த்து கையெடுத்து கும்பிடுவாங்க.
கத்தி குத்துறாத. ஆ
பெண்களை பார்க்கும்போது மதுரை மீனாட்சி ஓலவும் காஞ்சி காமாட்சி ஓலவும் தெய்வீகமா இருந்தாங்க. நான் தெரியாம கேட்கிறேன், உங்க நாகரிகத்துல நாயை விட்டு உழப்ப விட, உங்க நாகரிகத்துல கழுதையை விட, ஈயத்தை கட்சிட்டு ஊத்த, உங்க கலாச்சாரத்துல கழுதையை விட பங்காளி இந்த இந்த நியாயத்தை நீங்க சொல்லும் பங்காளி.
ஓஹோ தெரிஞ்சா கேளு.
ஐயா நைட்டியாமுங்க, அதை நைட்ல ஓட்டத்தாம நைட்டி, பகல்ல ஓட்டனா பகட்டியா, இல்ல அதிகாலையில ஓட்டனா அகத்தியா?
ம்
இப்ப உள்ள பிள்ளைங்க இந்த நைட்டி ஒண்ணு கொடுக்கறது ஐயா. இவன் மூணு அடியா இருப்பா, இவன் போட்டுருக்க செருப்பு ஒன்று அடி இருக்கும். செருப்பு ஐக்கிள் சார், செருப்பு போடவே போய் கும்பாரண்டு புடிச்சு வைக்கிறோம், என்னவோ குண்டியில சிறங்கு வந்த மாதிரி. இப்ப உள்ள பிள்ளைங்க நைட்டியை போட்டுக்கிட்டு ஐக்கிள் செருப்பையும் போட்டு அறிவா திரும்பி போவாங்க. பாத்தியா?
என்னமோ எங்க ஊர்ல மூளை வந்த மாடு நடந்து வர மாதிரி போறது. போயிட்டு அடிவா இருக்கும் இல்லையா? அங்க போய் இப்படி அடிக்கலாம்ல, அப்படி அடிக்க மாட்டாங்க. இவங்க சௌரியன்னு எப்படி அடிப்பாங்க? தண்ணி வராது, ஒரு மசுறு வராது. மக்கள் குடும்ப டண்டக்கு டண்டக்கு டண்டக்குண்டு. அப்பத்தே பெங்காலி ரெண்டு பேரும் சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருப்பேன். போகும்போது சைக்கிள்ல செயின் கலந்தது இல்லையா, கழட்டி விட்டுருவேன். அவன் மாற்ற உடம்புக்கு சைக்கிள் செயின்.
ஏய் வாடா, நேராச்சு போவா.
சும்மா வெண்ண இன்னைக்கு தான் ஓசியில புழு புளிப்பு காமிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்படி எங்க ஆம்பளை வர்க்கத்தையே கிடக்கிற உன்னை மாதிரி பொம்பளை சரியான பொம்பளை. எங்க ஆம்பளை இந்த இடத்த ஒரு சொல்ல ஒரு குறை சொல்லு, காலவாசியர் கிருஷ்ணன் கொண்டு
ம் ஏ ஒரு குறையா ஆயிரம் குறை சொல்லுவேன். அந்த காலத்துல எங்க சிங்கங்க இருந்துச்சு. எங்க இங்க பாதி சிங்கம் உட்கார்ந்துருக்கு. நல்லா அந்த மீசை முறுக்கு மீசை வச்சுக்கிட்டு முண்டாசு கட்டிக்கிட்டு வெள்ளை வெட்டி சட்டை போட்டு அப்படி தேர் மாதிரி தெருவுல வந்தா கோடி கண்டு வேணும் பாக்க. யோ இங்க வா, இது என்னையா காதுல நான் போட்டதை போட்டு நீ.
என்னையும் ஓயா கூப்பிடுறியம்மா?